Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போகிற பர்சன் ஆகட்டும், இல்லை ஒரு சுச்சுவேஷனுக்காக உங்களை விட்டு ஒதுங்கி இருக்கிற பர்சன் ஆகட்டும், யாராக இருந்தாலுமே அவங்கள ரொம்ப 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 சுலபமாக அட்ராக்ட் பண்ண வைக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ரெண்டு பேசிக் ஸ்டெப்பை தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் ஏர்லி மார்னிங் ஒர்க் ஷாப் ரொம்ப ரொம்ப ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு. எல்லாருமே ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள், இல்லை ப்ரேயர் பண்ணுங்கள், இல்லை மெடிடேஷன் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஃபீல் எல்லாருக்குமே கொடுக்கும். எல்லாருமே ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். இன்றைக்கி இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரிலேஷன்ஷிப்புக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது நிறைய பேர் பண்ணுற ரெண்டு மிஸ்டேக் பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். அதை எப்படி நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் நான் சொல்ல போகிறேன். அதாவது நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரிஞ்சு தான் உங்களோட விஷயம் யூனிவர்ஸ் கிட்ட சொன்னால் யூனிவர்ஸ் வந்து அதை நிறைவேற்றி கொடுப்பாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான முயற்சியில் நீங்கள் இறங்குறீங்க. அப்போது நீங்கள் இங்கே யாரை நம்பி நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க? யூனிவர்ஸை தான் நம்பி மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க. ஏன்? சுச்சுவேஷன் அங்கே டிமாண்ட் பண்ணுறதுனால அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம நடந்துப்போம். இப்போது நம்மளே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துப்போம். எல்லா டைமும் நம்ம ஒரே மாதிரியே இருப்போம்னு யாருமே சொல்ல முடியாது. அவங்கவுங்களுக்கு அந்தந்த சுச்சுவேஷன் வந்தால் தான் அவங்கவுங்க அந்த மாதிரி நடந்துப்பாங்கன்னு தெரியும். ஸோ அதே மாதிரி தான் உங்கள் ஸ்பெசிஃபிக் பர்சனுக்கும் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் இருக்கும், இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அவங்க ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க என்ன ஹேண்டில் பண்ணுறாங்கன்னு தெரியாமல் தான் நம்ம வந்து அவங்கள ப்ளேம் பண்ணுறோம், இல்லை நம்மளை நம்மளே ப்ளேம் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ரெண்டு விஷயமே பார்த்திங்கன்னா ரொம்ப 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 தப்பான விஷயம். ஏன் அப்படின்னா நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிங்கிறது யூனிவர்ஸ் மேலே இருக்கிற நம்பிக்கையில் தான் பண்ணுறீங்க. அப்போது யூனிவர்ஸ் தான் அங்கே சுச்சுவேஷன் கிரியேட்டர். அப்போ உங்களுக்கான விஷயத்த நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட தானே எதிர்பார்க்கணும். நிறைய பேர் என்ன அப்படின்னா யூனிவர்ஸை நம்பாமல் அவங்களா வந்து அவங்களுக்கான பர்சன் கிட்ட போய் பேசணும்னு ட்ரை பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிவிட்டு யூனிவர்ஸ் கொடுக்கலன்னு சொல்லி யூனிவர்ஸை ப்ளேம் பண்ணுறாங்க. அப்படி இல்லை அப்படின்னா அவங்களுக்கான பர்சனையே ப்ளேம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு என் ஞாபகம் இல்லை போல், அவங்க நல்லா ஹாப்பியாக வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லி ப்ளேம் பண்ணுறாங்க. இது வந்து இங்கே தப்பான எனர்ஜியை தானே கொடுக்குது. அதாவது நீங்கள் யூனிவர்ஸை முழுசாக நம்புறீங்க அப்படின்னா அங்கே யூனிவர்ஸையே நீங்கள் ப்ளேம் பண்ண மாட்டீங்கல்ல. ஏன்னா நம்மளுடைய நாலேஜ் வந்து லிமிட்டட் நாலேஜ். நமக்கு இந்த நிமிஷத்தில் என்ன நடக்குதுங்கிறது கூட ஃபுல்லாக தெரியாது. பட் யூனிவர்ஸ்க்கு வந்து எல்லாமே தெரியும். நம்மளோட பாஸ்ட்டு, ப்ரெசன்ட், ஃப்யூச்சர்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். அவங்க நமக்கு வந்து டிவைனாக தான் பண்ணி கொடுக்கணும்னு நினைப்பாங்க. அப்போது ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் யாருக்கிட்ட உங்களுக்கான விஷயத்தை எதிர்பார்க்குறீங்கன்னு ஒன்று இருக்குது. லைக் நீங்கள் மனுஷங்க கிட்ட எதிர்பார்க்குறீங்க, அந்த மனுஷங்க தான் வந்து மாறினா தான் உங்கள் சூழ்நிலை மாறும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த விஷயத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணியே ஆகணும். ஏன்னா எல்லா மனுஷங்களும் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறுவாங்க.
எல்லாருமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான சுச்சுவேஷன்ஸ் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எல்லாருமே ஒரு தனி இண்டிவிஜுவல்னு பாருங்கள். அண்ட் உங்களுடைய செல்ஃப் எமோஷன்ஸை வந்து கரெக்டாக கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான விஷயங்களை நீங்கள் பண்ணுங்கள். அப்படி இல்லையா நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட டைரெக்டாக பேசுங்க. நீங்கள் செடி கொடி கிட்ட பேசலாம், உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கிட்ட பேசலாம், இல்லை வானத்தை பார்த்து பேசலாம், சூரியன் சந்திரன் எதை பார்த்து வேணாலும் நீங்கள் பேசலாம். கண்டிப்பாக உங்களுடைய எமோஷன்ஸை நீங்கள் வெளியில் தள்ளியே ஆகணும். நிறைய பேர் நினைக்கிறாங்க இங்கே நம்ம நெகட்டிவாக பேசக்கூடாது இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனால் உள்ளே இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கீங்க, அதை ஹேண்டிலே பண்ண தெரியாமல் உள்ளே வச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னா அது ஃபுல்லாக ஸ்டோர் ஆகிடும். அது ஒரு கடத்தில் உங்களுக்கு ப்ரெஷராக வெளியில் வந்து வெடிக்கும். அது மாதிரி இல்லாமல் உங்களுக்கு அப்பப்போ வர எமோஷன்ஸை கண்டிப்பாக வெளியில் காட்டுங்க. அதை வந்து நீங்கள் மனுஷங்க கிட்ட காட்டணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா எல்லா மனுஷங்களும் எல்லா டைமும் வந்து உங்களை பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. Because எல்லாருமே ஒவ்வொரு சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும்போது நமக்கான சொல்யூஷன் மனுஷங்க கிட்ட இருந்து வரும்னு நீங்கள் நம்பவே கூடாது. யூனிவர்ஸ் கிட்ட இருந்து வரும்னு நினைங்க. யூனிவர்ஸ் வந்து யார் மூலமாக உங்களுக்கு அந்த சொல்யூஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க மூலமாக உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ யூனிவர்ஸ் தான் வந்து இங்கே கிரியேட்டர், யூனிவர்ஸ் தான் வந்து கிவர். ஸோ அவங்கள மட்டும்தான் நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்கணும். ஸோ உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே யூனிவர்ஸ் கிட்ட வெளிப்படையாக பேசுங்க. அதுக்காக இருபத்தி நாலு மணி நேரமும் புலம்பிட்டு இருக்கணுங்கிறது கிடையாது. ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கா, யூனிவர்ஸ் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்காங்கன்னு நினச்சி மனசு விட்டு பேசுங்க. யூனிவர்ஸ் எனக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது, நீங்கள் தான் பார்த்துக்கணும், உங்களை தான் நான் நம்பி இருக்கேன்னு நீங்கள் பேசும்போது யூனிவர்ஸ் அந்த இடத்துலையும் சந்தோஷம் தான் படுவாங்க. ஏன்னா யூனிவர்ஸ் இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொடுக்குறீங்க இல்லையா, அதுதான் விஷயம். அதாவது நெகட்டிவாக இருக்கக்கூடாது அப்படிங்கறக்காக உங்களை ஃபோர்ஸ் பண்ணிக்காதீங்க. நீங்கள் நீங்களாக இருங்க. அப்போ தான் உங்களுக்கான விஷயத்த நீங்கள் யதார்த்தமாக அடைய முடியும். ஃபஸ்ட்டு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. இந்த பிரபஞ்சத்தில் இருபத்தி நாலு மணி நேரமும் பாசிட்டிவாக யாருமே இருக்க முடியாது. கண்டிப்பாக நெகட்டிவ் தாட்ஸ் வரதா செய்யும். அதை வந்து எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோங்கிறதுல இருக்குது. ஒன்றா ஒரு பேப்பரில் எழுதி கிழிச்சு போட்டுருங்க, இல்லைன்னா சாம்பல் ஆக்கிருங்க, எரிச்சு சாம்பல் ஆக்கிருங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கரெக்டாக ஒரு வெல்விஷர் இருக்காங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ணலாம். அப்படியே இல்லை எனக்கு வந்து யாரையுமே நம்பி சொல்ல தோணலை அப்படின்னு நினைக்கிறீங்களா, நீங்கள் யூனிவர்ஸ் கிட்ட டேரெக்டாக பேசிடலாம். இது மூலமாக என்னன்னா உங்களோட நெகட்டிவ் எமோஷன்ஸ் எல்லாம் வெளியில் போகுது. அதுக்கப்புறம் நீங்கள் பாசிட்டிவாக மேனிஃபெஸ்ட் பண்ணி பாருங்கள், நிச்சயமாக ஒர்க் ஆகும். இது ஒரு விஷயம். ஏன்னா எல்லாருமே எல்லா டைமும் எல்லாம் பாசிட்டிவாக இருக்க முடியாது. அதுக்காக உங்களோட ப்ரெஷரை கொண்டு போய் நீங்கள் இன்னொருத்தர் மேலே காட்டுறதும் தப்பு. உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனாக இருக்கலாம், இல்லை உங்களை சுற்றி இருக்கிறவங்களா இருக்கலாம். எல்லாருக்குமே வந்து அன்பு தான் இங்கே தேவைப்படுது. எல்லாருமே அந்த அன்பை தேடி தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளை நம்மளே லவ் பண்ண முடியாத நிலமையில தான் இப்போ நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களோட ப்ரெஷரை கேட்கறதுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து எனர்ஜி இருக்குங்கிறத நம்ம சொல்ல முடியாது. இது ஒரு விஷயம். அடுத்தது என்ன அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற சுச்சுவேஷன்ஸ்க்கு நீங்கள் அடுத்த மனுஷங்களையே அங்கே குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது. அவங்க அப்படி இருக்காங்க, எனக்கு அதனால் அப்படி இருக்குது. அப்படி இருக்குன்னா அந்த மனுஷங்களுக்கு எனர்ஜி கொடுக்கறதே யாரு? நம்ம தான். அப்போ அதை அங்கே மாற்றிக்கணும். யூனிவர்ஸ் இந்த மாதிரி மனுஷங்களெல்லாம் நமக்கு அலோவ் பண்ணியிருக்காங்கன்னா அப்போ நம்மளை டெஸ்ட் பண்ணுறாங்க. இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம பாசிட்டிவாக இருக்க ட்ரை பண்ணுறோமா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். என்னன்னா இமீடியட்டாக உங்களால் பாசிட்டிவாக இருக்க முடியாது. பட் யோசிச்சு அந்த விஷயத்தை எப்படி பாசிட்டிவாக எடுத்துக்கலாம்னு நீங்கள் யோசிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்கள் ஃபோக்கஸ் மாறும் இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் மாற ஆரம்பிப்பீங்க. இதுக்கு நான் நிறைய எக்ஸாம்பிள்ஸ் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எல்லாருமே வந்து நெகட்டிவாக நம்மக்கிட்ட பேச செய்வாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட அந்த எனர்ஜி தான் இருக்குது. அப்போ அவங்க அதை கொடுக்குறாங்கன்னா அது அவங்களோட விருப்பம். அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காதது யாரோட விருப்பம்? நம்மளோட விருப்பம். இதுக்கு வந்து நிறையா ஸ்டோரிஸ் நான் சொல்லியிருக்கேன். அதில் ஒரு முக்கியமான ஸ்டோரி நான் சொல்கிறேன்.
ஒரு புத்தர் வந்து அவரோட சீடரோட ஒரு வீட்டுக்கு வந்து பிச்சை எடுக்க போறாரு. அவர் யாசகம் பெற்றுதான் வாழ்ந்தார் இல்லையா, போறார். அந்த வீட்டுல இருந்த அம்மா வந்து பயங்கரமா அவளை கேவலப்படுத்துது. நீ எல்லாம் பிச்சைக்காரனா, கை கால்லாம் நல்லா தானே இருக்கு, போய் வேலை செய்ய வேண்டியதானே, இப்படி பிச்சை எடுத்து சாப்பிட்றேன்னு ரொம்ப அவமானப்படுத்துறாங்க. அப்ப புத்தர் வந்து சிரிச்சுட்டே வந்துட்டார். அதுக்கப்புறம் அவங்க சீடருக்குன்னா அவ்வளோ கோவம். அந்த பொம்பளை உங்களை இப்படியெல்லாம் பேசுதே, நீங்க ஏன் இவ்வளோ அமைதியா வந்தீங்க, நீங்க திருப்பி பேச வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏன் இவ்வளோ கோவப்படுற அப்படின்னு உனக்கு புரியுதான்னு கேட்டார். அந்த பொம்பளை நம்மளை வந்து கோவப்படுத்தணுங்கிறக்காக தான் அந்த மாதிரி வார்த்தைகளை வீசினாங்க. நம்ம அதை எடுத்துக்கிட்டாதான் நமக்கு அது கோவம் வரும், இல்லை அப்படின்னா அது அவங்களுக்கே கோவமா மாறிடும் அப்படின்னு சொன்னாராம். இதே இவருக்கு புரியவே இல்லையா. அப்ப கேட்டாராம், ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க, அதை நீங்க ஏத்துக்கிட்டீங்கன்னா அந்த கிஃப்ட் உங்களுக்கு, அதை ஏத்துக்கல வேண்டான்னு சொன்னீங்கன்னா அந்த கிஃப்ட் யாருக்கு சொந்தம் அப்படின்னு கேட்டாராம். அது யாரு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொன்னாராம். அப்போ புரியுதா உங்களுக்கு? அப்ப அந்த அம்மா வந்து எனக்கு கிஃப்டா அவங்களோட வார்த்தைகளை கொடுத்தாங்க, அதை நான் ஏத்துக்கல, அப்ப அது வந்து அவங்களுக்கு அதான் சொந்தம் அப்படின்னு சொன்னாராம். இதை தான் நான் பண்ண சொல்றேன். உங்களை சுத்தி நிறைய பேர் நெகட்டிவா பேச தான் செய்வாங்க. ஏன்னா நம்மளுடைய சமூகம் அப்படிதான் இருக்கு, எல்லாருமே வளர ஆரம்பிச்சிட்டோம், எல்லாருக்குமே எல்லாமே தெரியுது. ஸோ அப்ப காம்படிஷன் நடந்த உலகத்துல அவங்களால முடியாத ஒன்றை நம்ம பண்றோம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளை பேச தான் செய்வாங்க. அதுக்காக அவங்களுக்கு நேருக்கு நேரா போய் நின்று சமமா அவங்கள நம்ம ஹர்ட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா அவங்களுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்? அவங்கள வந்து கடவுள் பார்த்துப்பாங்க, அவங்களோட கர்மான்னு சொல்லி விட்டுட்டு நம்ம வழியில நோக்கி நம்ம முன்னேறி போய்கிட்டே இருக்கணும். இந்த ஒரு விஷயத்தையும் கத்துக்கோங்க. உங்களோட எமோஷன்ஸ்க்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு. நீங்க என்ன எமோஷன்ஸை கொடுக்குறீங்களோ அதை தான் யூனிவர்ஸ் உங்க லைஃப்ல கொடுப்பாங்க. இதுக்கு வந்து நீங்க யாரையுமே ப்ளேம் பண்ண முடியாது. நான் எப்பவுமே சொல்ற விஷயம், எல்லா வீடியோஸ்லையும் சொல்ற விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு செகண்டுக்கும் நீங்க மட்டும்தான் பொறுப்பு. யூனிவர்ஸ் கிட்ட மட்டும்தான் நீங்க கைடன்ஸ் கேட்கணும், யூனிவர்ஸ் கிட்ட மட்டும்தான் சொல்யூஷன்ஸ் கேட்கணும். அப்ப யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒரு கைடன்ஸ் மூலமாவோ இன்ட்யூஷன்ஸ் மூலமாவோ சொல்யூஷன்ஸ் கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா யாராவது ஒரு மனுஷங்களை உங்க லைஃப்ல அனுப்பி அவங்க மூலியமா சொல்யூஷன் கொடுப்பாங்க. அது வந்து யூனிவர்ஸ் வந்து டிவைனாக பண்ணுவாங்க. யூனிவர்ஸ் வந்து அன்லிமிட்டெட். ஸோ அவங்களுடைய பவரை வந்து யாருமே லிமிட் பண்ணாதீங்க. இது ஒரு விஷயம். அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருமே வந்து ஹெல்த்துக்கு அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. மெயினான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு அப்படின்னா, நான் சாப்பிட்றதே இல்லை தெரியுமா, நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு தெரியுமான்னு நீங்கள் போய் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் கிட்ட சொன்னீங்கன்னா அவங்கனால தான் நீங்கள் சாப்பிடாம இருக்கிறீங்கன்னு நீங்கள் ப்ளேம் பண்ணுற மாதிரி தான் அவங்களுக்கு போகவே தவிர உங்களுடைய அன்புனால நீங்கள் கஷ்டப்பட்டு சாப்பிடாம இருக்கீங்கன்னு யாருக்குமே தோணாது. நீ சாப்பிடாம இருக்கீங்கன்னா அது உன்னோட பிரச்சனைன்னா எல்லாருக்குமே தோணும். உண்மையாக சொல்கிறேன். அதாவது உங்களுடைய உடம்பை பார்த்துக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. இந்த உலகத்தில் யாருக்கு நீங்கள் முக்கியமோ இல்லையோ உங்களுக்கு நீங்கள் முக்கியம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கரெக்ட் டைமுக்கு பசிக்குதோ பசிக்கலையோ கொஞ்சம் சாப்பிடுங்க. தண்ணி நிறையா குடிங்க. ஏன்னா தண்ணீர்னாலையும் சாப்பாடுனாலையும் தான் நம்ம உடலுக்கு எனர்ஜி கிடச்சிக்கிட்டே இருக்குது. ஸோ நிறையா பேர் சொல்கிற விஷயம் என்னென்னா, நான் சாப்பிட்றது கூட இல்லை, எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது, அவங்க நினச்சே நான் இப்படி இருக்கேன்னு சொன்னீங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் ஒவ்வொரு செகண்டும் போய்கிட்டே இருக்குமே தவிர அதனால வேற யாருக்கும் எந்த லாஸும் இல்லை. இதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ செல்ஃப் லவ் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்தால் மட்டும்தான் அதை இன்னொருத்தவங்களுக்கு நீங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுக்கு திருப்பி வரும். நீங்கள் போய் நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே சிம்பத்தி வருமே தவிர லவ் வராது. லவ்வுக்கும் சிம்பத்திக்கும் டிஃப்ரெண்ட் மீனிங். ஸோ நீங்கள் லவ்வை எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அது ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்பாக இருக்கணும்னு எதிர்பார்ப்பீங்க. ஸோ உங்களுக்கானதை ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுக்கு கொடுங்க. உங்களோட பாடியும் உங்களுடைய மைண்டும் உங்களுடைய அன்பை எதிர்பார்த்துட்டு இருக்கு. உங்களுடைய மைண்ட் வந்து ஒரு குழந்தை மாதிரி, அதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு குழந்தையா ட்ரீட் பண்ணுங்கள். உங்களை நீங்களே செல்ஃப் ப்ளேம் பண்ணிக்கிறது, உங்களை நீங்களே கில்ட்டியாக ஃபீல் பண்ணிக்கிறது, உங்களை நீங்களே குறைவாக பேசுறது எல்லாமே உங்களுக்குள்ளே இருக்கிற குழந்தைய ரொம்ப ஹர்ட் பண்ணும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு இருக்கிற குழந்தை வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற குழந்தை சந்தோஷமாக இருந்தால் தான் அது வெளியில் இருக்கிற எல்லாத்துக்கிட்டே இருந்து உங்களுக்கு சந்தோஷத்தை அட்ராக்ட் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுங்கள். நான் அதை தான் எப்பவுமே சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணும்போது மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை மாறும். கண்டிப்பாக எண்ட் ரிசல்ட் அப்படிங்கிறது முக்கியம் தான். யூனிவர்ஸ் மிராக்கிள் பண்ணுவாங்க. பட் அது பெர்மனன்ட் ஹாப்பினஸாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சேஞ்சஸ் உங்ககிட்ட வரணும். இமீடியட் மிராக்கிள்ஸ் நிறைய பேருக்கு நடந்திருக்கு, இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக மிராக்கிள்ஸ் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நம்மளுடைய நம்பிக்கையின் அளவு அதிகமாகும் போது கடவுளே வந்து நமக்கு இறங்கி வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, யூனிவர்ஸும் ஹெல்ப் பண்ணுவாங்கங்கிறது உண்மைதான். அதுக்காக மறுபடியும் நம்ம வந்து வேறு விஷயத்துக்கு மேனிஃபெஸ்டே பண்ண மாட்டோமா? அடுத்த கோல் வந்துடும் இல்லையா? நீங்கள் ஒரு கோலை கேட்டுட்டு இருக்கீங்க, அது நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அவ்வளோதான், அந்த ஹாப்பினஸை உடனே அக்செப்ட் பண்ணிடுவீங்க. அதனால அடுத்த கோலுக்கு போயிடுவீங்க. அந்த ஹாப்பினஸ் அப்படிங்கிறது ஒரு நாள் தான் இருக்கும். ஆனால் ஒரு கஷ்டம் அப்படின்னா அதை பல வருஷத்துக்கு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். அப்போ நம்ம மிஸ்டேக் பண்ணுறது யாரு? நம்ம தான். நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை நினச்சி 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 சந்தோஷப்படுங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு என்ன வேணுங்கிறதே யூனிவர்ஸ்க்கு போகும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு தேவையானதை யூனிவர்ஸ் கிட்ட மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கணும். ஃபஸ்ட்டு சேஞ்சஸும் உங்ககிட்ட மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்க்கணும். உங்களுடைய ஹெல்த் தான் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய உடலும் மனமும் பாசிட்டிவாக இருந்தால் மட்டும்தானே உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜியே வரும். அப்போ அந்த எனர்ஜியை தானே நீங்கள் யூனிவர்ஸ்க்கு அனுப்புவீங்க. அப்போ தானே யூனிவர்ஸ் உங்களுக்கு அதுக்கு தேவையானது கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் இனிமேல் கரெக்ட் டைமுக்கு நீங்கள் சாப்பிட்டு தான் ஆகணும். இது வந்து நீங்கள் சேலஞ்சாக கூட எடுத்துக்கோங்க. அந்த நிலைமையில தான் நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா கவுன்சிலிங் வர முக்கால்வாசி பேர் சொல்றது என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியலன்னு. அது கண்டிப்பாக கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு யாருமே கிடையாது. கண்டிப்பாக துக்கமாக இருக்கும்போது சாப்பிட முடியாது தான். ஆனால் சாப்பிட்டீங்கன்னா தான் அந்த துக்கம் வெளியில் போகும். ஒரு விஷயம் உங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்னா அந்த விஷயத்தை எதிர்த்து நின்னீங்கன்னா மட்டும்தான் அந்த விஷயம் உங்களை விட்டு போகும். அது பார்த்து பயந்து பயந்து அது கொடுக்குறதே நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த பயத்துக்கே நீங்கள் அடிமையாயிடுவீங்க. ஸோ நல்லா புரிஞ்சு தெளிவாக நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கன்னா தான் இங்கே நடக்கும். சும்மா மேனிஃபெஸ்டேஷன் அப்படிங்கிறது மந்திரமும் மாயமும் கிடையாது. அது நம்மளுடைய மைண்ட் செட். அது லைஃப் லாங் உங்களுக்கு உதவணும். எல்லாருமே ஒரு கோலுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன், இது நடந்துச்சுன்னா போதும் என் வாழ்க்கை செட்டில்டுன்னு யாருமே சொல்ல முடியாது. இது எல்லாமே நம்மளுடைய அறியாமைன்னு தான் சொல்லணும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக யூனிவர்ஸோட ஞானத்தை கேளுங்க. யூனிவர்ஸை வழிநடத்த சொல்லி யூனிவர்ஸை டிபெண்ட் பண்ணுங்க. யூனிவர்ஸே நம்மளை சூப்பராக கூட்டிகிட்டு போவாங்க. நம்மளோட யூனிவர்ஸ் நம்மளை சூஸ் பண்ணியிருக்காங்க. அவங்க நம்மளுக்காக என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ யூனிவர்ஸை மட்டுமே நம்புவோம், யூனிவர்ஸ் கிட்ட மட்டுமே எதிர்பார்ப்போம். அதே மாதிரி நம்மளோட எஃபர்ட் அப்படிங்கிறது நம்மளுடைய மனதையும் உடலையும் ஆரோக்கியமாக தூய்மையாக வச்சுக்கிறது. ஸோ அதையும் நம்ம டெய்லியும் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் மிராக்கிள் நடக்கும். நீங்கள் யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினச்சாலும் அவங்களே அட்ராக்ட் ஆகி தேடி வருவாங்க. ஏன்னா high level of energy, high level of மேக்னட்டாக நீங்கள் இருக்கும்போது நீங்கள் போய் அட்ராக்ட் பண்ணணுங்கிறது கிடையாது. உங்களுடைய காந்த தன்மையே அவங்கள அட்ராக்ட் பண்ணி கொடுத்துரும். ஸோ நம்பிக்கையோடு இதை பண்ணுங்கள். நிச்சயமாக எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கும். நம்ம எல்லாருமே ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்கும். Thank you thank you thank you so much universe. Love you so much universe.